பிறந்தவர்கள் அல்ல, மறுமைக்காக பிறந்தவர்கள். மறுமையில நாம் வெற்றி பெற வேண்டும். சிறுக்கு செய்யாம வாழ்ந்தாதான் வெற்றி பெற முடியும். இல்லண்டா வாழ்வில் குலோச பயிரும். அதனால இந்த Tamil Thowheedh ஜமாத்து அவங்களுடைய நிலைப்பாட்டு பிரகாரம் சஹாபா பெருமக்களை குரசன பிரகாரம் அவங்க குஃபுர்லையும் சிறுக்கிலையும் இருக்கிறாங்க. நபி நாம் சல்லதாஸ் அவங்க தப்பு தப்பா பண்ணாங்கன்னு சொல்லுங்க.
மேடையில் உள்ளவங்களே கீழே உள்ளவங்களுக்கு சீட்டில் எழுதி கொடுத்தாங்கன்ட்டு ரெண்டு தரப்புலையும் மக்களா கேள்வி கேட்கல என்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை வந்து இந்த சீடிகளை வந்து முதல் சீடி தலைப்பு வெளியாகிவிட்டது. அதை பார்த்து விட்டு கேமராவில் வந்து இங்கே சீட் எடுத்துட்டு போதெல்லாம் க்ளோஸ்அப்பில் காட்டி ஒரு கேள்வியை வந்தது. அப்போ இன்னைக்கு உள்ள ப்ரோக்ராமில் வந்து யாரும் இந்த எந்த தரப்பும் என்ன செய்ய யார் செஞ்சான்னு குற்றச்சாட்டு சுமத்திருக்கிற வேலை இல்லை. யாரும் வந்து கேள்வி மக்களாக கேட்கட்டும். இங்கேருந்து கேள்வி நானே எழுதி கொடுத்ததை கேளுங்கன்னு சொன்னா அது செட்டிங் செட்டிங் வந்து நல்லது கிடையாது. போன தடவை அது நடந்துருச்சுன்னு சொன்னா கவனிக்காம நடந்திருந்தா நம்ம திருத்திக்கிற போறோம். அதனால கேள்வி கேட்கிறவங்க அவங்கவுங்களா கேளுங்க. ரெண்டு தரப்புலையும் மேலே இருந்து இங்க எழுதி வாங்கிட்டு கேள்வி கேட்கறது என்பது வந்து அது ஒரு இயற்கைக்கு மாற்றமான அது செட்டிங். அவங்க தங்களுக்கு எது விரும்புறாங்களோ அதை கேட்க வைக்க கூடாது. மக்களுக்கு இந்த விவாதத்தை கேட்ட வகையில் என்ன சந்தேகம் இருக்குது, அவங்க எதை அறிந்து கொள்ள விரும்புறாங்க, அதற்கான கேள்வி கேட்கிற மாதிரி தான் இருக்கணும். அதான் முறை. இல்லைன்னா பல பல விதிகள் அதில் மீறப்பட்டதாயிரும். இங்கே நான் சிரிச்சிட்டு எழுதி கொடுத்துட்டு இருந்தேன்னா அது நல்லதா இருக்காது. நானும் செய்யக்கூடாது, அவங்களும் செய்யக்கூடாது. அந்த மாதிரி தான் இந்த கேள்வி. நீங்க டாஸ் போடுங்க.
அன்பார்ந்த பெரியவர்களே, கேள்வி அப்படிங்கிறது இரு தரப்பிலும் இயற்கையாக தான் அமையணும், அதுதான் நல்லா இருக்கும். சென்ற முறையில ரெண்டு தரப்பிலையுமே இப்படி கொடுக்கப்பட்டிருக்குது, அதை விட்டுருவோம். இப்ப புதுசா புதிய ஒரு நிலையை இயற்கை ஆரம்பம்னு சொல்லியிருக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கலாம், அது நமக்கு நல்லதாக கூட இருக்கலாம். அடுத்து கேள்வி கேட்கக்கூடியவங்க அங்கேருந்து வரும்பொழுது மைக்கை பிடிச்சி என்ன கேள்வியோ அதை கேட்கணும். அதை விட்டுப்புட்டு வரலாம் ஆதாரம் வைக்கல நீங்க சொல்லுங்க, அது என்ன கருத்து கேட்கிற நேரமா இது? கருத்து கேட்கறேன்னு சொன்னா ஒரு தரப்பு எதை சொல்லுதோ அதுக்கு மாற்றமாக இன்னொரு தரப்பு சொல்ல போகுது. இது கருத்து கூறும் கேள்வி கேட்கும் நேரம் வைக்கலங்க, கேள்வி கேட்கும் நேரம் தான் வச்சிருக்குது. அதனால அதே போல சில பேர் வர்றது Bayan பண்றது, Bayan பண்ணிவிட்டு ஒரு கேள்வி வைக்கிறது, அதெல்லாம் இங்க தேவையில்லை. கருத்து வேணாம், உங்க பயானம் வேணாம்.
கேள்வியை கேளுங்க. வேண்டுமானா நீங்க இப்படி சொன்னீங்களே அதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு கேளுங்க, அல்லது அவர் இப்படி சொன்னாரு அதுக்கு என்ன விளக்கம்னு கேளுங்க. இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்க. ஆக்கப்பூர்வமாக அமையணுங்கிறதான் பல பேரும் பல மேற்றுகளை தெரியணுங்கிறதுக்காக தான் அந்த நிகழ்ச்சி அமைக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த நிகழ்ச்சியே பிரச்சனைக்கு உருவாகுன்னு சொன்னா அடுத்தடுத்து வர வாதங்கள் எல்லாம் அந்த கேள்வி பதிலே இல்லாம வாதம் முடிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதனால பிரச்சனை எல்லாம் உண்டு பண்ண வேணாம். அதே போல மரியாதையாக பேசுங்க, மரியாதையாக கேள்வி கேளுங்க. ஏன்னா அதுல இருக்குது யாருடைய உணர்வையும் புண்படுத்தாமல் கேலி கிண்டல் பண்ணாமல் கேட்கணும் ஒப்பந்தத்திலே இருக்குது. நமக்கு பிடிக்கலாம் பிடிக்காமல் இருக்கலாம், அதை வெளியில வச்சுக்கிறணும். இங்க வந்துட்டா உணர்வுகளை கட்டுப்படுத்தணும், அதுதான் நல்லது. அதனால மரியாதையா கேளுங்க. மரியாதை இல்லாவிட்டா குறைஞ்சபட்சம் அவமரியாதை செய்யாமலா இருங்க, அது ரொம்ப முக்கியம். ஆனா அதன் அடிப்படையில் போனா இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி ஆக்கப்பூர்வமா இருக்கும். அதை நீங்க பின்பற்றுங்க. அப்பதான் அடுத்தடுத்த விவாதங்களையும் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி ஒரு அங்கமாக இருக்கும். இது பிரச்சனை ஆகிட்டா அடுத்தடுத்த விவாதங்கள் எல்லாம் ஏன்பா இது பிரச்சனை கிடையாது, விவாதத்தோட முடிச்சிடும்லாம் வந்துடும். அப்ப பாதிப்பு பார்வையாளர்களுக்கும் மக்களுக்கும் தான். ஏன்னா கேள்வி பதில் மூலம் பல நிகழ்வு விஷயங்கள் நம்ம புரியுறோம். அதனால ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவோம் அப்படிங்கிற வேண்டுகோளை நான் முன்வைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் ஷேக் மதார் ஆமிரி, ஆயிரம் விளக்கு பகுதியிலிருந்து வந்திருக்கின்றேன். என்னுடைய கேள்வி ஹசரத் அவர்களுக்கு, நீங்க வலியுல்லாக்களுக்கு அல்லாவால் சக்தி வழ அல்லாஹ் நாடினால் அல்லாவால் வழங்கப்படும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அதே PJ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அல்லாவை போல் அவர்களுக்கு அந்த ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு வார்த்தையில என்னன்னா வித்தியாசம் இருக்குது. நீங்க அல்லாவால் அவங்களுக்கு வழங்கப்படுகிறது சக்தின்றீங்க, மறை மறைந்து வாழ்கிறவர்களுக்கு சக்தி வழங்கப்படுதுன்னு சொல்றீங்க. அவங்க வந்து அல்லாஹ் அல்லாவை போல் சக்தி வழங்கப்படுகிறது விவாதத்துல சொல்லிட்டே வந்தாங்க திருப்பி திருப்பி. எதுக்கு வழங்க கொடுக்கும்?
நம்முடைய நிலைப்பாடு இந்த கேள்வியில நம்ம உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். அல்லாஹ்வால் வழங்கப்படுது இறை நேசர்களுக்கு அப்படிங்கும் பொழுது அல்லாஹ்வை போல் அவர்கள் இல்லை என்று ஆயிரும். ஏன்னா இறைவன் ஒன்றை கொடுக்கிறான்னு சொன்னா தனக்கு என்ன இருக்குதோ அதை அப்படியே கொடுத்துட மாட்டான். அப்படி கொடுத்துட்டா தன்னை போன்று ஒரு இறைவனை உருவாக்குகிறான்னு வந்துடும். இறைவன் அப்படிலாம் செய்ய மாட்டான். இறைவன் ஒருவன் தான், என்றைக்கும் ஒருவன் தான். அதனால இவன் கொடுத்தான் என்றாலே இவன் தரத்துக்கு கொடுத்துட மாட்டான். ஒரு படைப்புக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு தான் கொடுப்பான். இப்ப இறைவனால் கொடுக்கப்பட்டவர்கள் இறை நேசர்கள் வரும் பொழுது இறைவன் வேறு இறை நேசர்கள் வேறு அப்படிங்கிறத மிக எளிதாக நம்ம புரிந்து கொள்றோம். இதன் மூலம் என்றைக்கும் இறை நேசர்கள் இறைவனா ஆக முடியாது, அல்லாவை போல் ஆக முடியாது அப்படிங்கறது இதன் மூலம் புரிஞ்சு கொள்றோம். இறைவனால் ஒரு விஷயம் வழங்கப்பட்டவங்க இறைவனா எப்படி ஆக முடியும்? இறைவனால் வழங்கப்பட்டவங்க இறைவனாக ஆக முடியும் என்றிருந்தா இறைவனால் இவங்க வழங்கப்பட தேவையே இல்லை, இவங்களே உருவாக்கி கொள்ளலாம். என்ன தேவையோ இவங்களே உருவாக்கி கொள்ளலாம். ஆனா இறைவன் வழங்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையில இவங்க இருக்கிறாங்கும் பொழுது இவங்க இறைவன் அல்ல, இறைவன் பக்கம் தேவை உள்ளவங்களா இருக்கிறாங்க. ஆனா இறைவன் அப்படி கிடையாது. அல்லாஹு சமது, இறைவன் தேவையற்றவன், யாரும் அவனுக்கு கொடுக்க தேவையில்லை, எல்லாட்டும் அவனுக்கே இருக்கிறது. இதிலேயே என்றைக்கும் இறை நேசர்கள் இறைவனாக ஆக முடியாது அப்படிங்கிறது நமக்கு புரியுது. இன்னொன்னு, இறை நேசர்களுக்கு எவ்வளவு ஆற்றலுக்கு நம்ம சொன்னாலும் சரி, அந்த இறை நேசர்கள் வந்து இப்ப Quran இலேயே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்துல சொல்லும் பொழுது கண் மூடி கண் திறப்பதற்கு முன்னால கொண்டு வந்து சேர்க்கிறாங்க அப்படின்ட்டு. இப்ப இறை நேசர் ரொம்ப சொல்லுவோம், இறை நேசர் இல்லைன்னு பல பேர் சொல்லுவாங்க, அதுக்கு என்ன விளக்கம் கொடுப்பாங்க. நமக்கு அது தேவையில்லை. இறைவனுடைய படைப்பு, ஏதோ ஒரு இறைவனுடைய படைப்பு, இறை நேசர் வச்சுக்கிறோம், அது வாதம் வரும்போது வாதம் பண்ணிக்கலாம். ஆக இறைவன் அல்லாத ஒரு படைப்பு கண் மூடி கண் திறப்பதற்கு முன்னால யமன் நாட்டிலே இருக்கிற பல்கிஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த சிம்மாசனத்திலே இருந்து கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. இது எப்படி முடியுது? அப்ப இறைவனால் இந்த ஆற்றல் வழங்கப்படுகிறது. அப்ப நம்மால செய்ய முடியாத ஒண்ணுதான், அதனால இறைவன் ஆக முடியுமா? கிடையாது. ஏன் இறைவன் ஆக முடியாது? நம்மால் செய்ய முடியாதா இருந்தாலும் கூட, இந்த ஆற்றலை பெற்றிருந்தாலும் கூட இறைவன் ஆக முடியாது. காரணம் என்ன? இந்த ஆற்றலை இறைவன் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது இறைவன் வேற, இவர்கள் வேறதான். இப்ப இறைவனால் வழங்கப்பட்டவர்கள் என்றைக்கும் இறைவனை போல் ஆக முடியாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் அப்துல் ஹமீது. நான் சகோதரர் பி Jainul Abdeen அவர்களை பார்த்து இந்த கேள்வியை தொடுக்கின்றேன். அதாவது இந்த விவாதத்தினுடைய அடிப்படையே என்னன்னா, இதுல யார் முஸ்ரிக்கு யார் பிதத்வாதிகள் என்று கேள்விதான் அதை வச்சிருக்கிறோம். அதுல வந்து நீங்க வந்து பல குற்றச்சாட்டுகளை வந்து அவர்கள் மீது வைக்கும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க சொல்ற குற்றச்சாட்டுகளுக்கு எந்த அடிப்படையில் நாங்க தவறு செய்யறோம் Quran Hadhees அடிப்படையில நீங்க நிரூபிக்கணும். இப்ப நாங்க பிதத் செய்யறோம்னா எதை பிதத் செய்யறோம், அது Quran Hadhees அடிப்படையில் எப்படி பிதத் ஆகிறது என்பதை நீங்க விளக்காம சும்மா பிதத்து பிதத்துன்னு சொல்லிட்டு போறீங்களே, இதுல ஒண்ணும் தெளிவே இல்லையே அப்படின்னு சொன்ன கருத்துப்பட சகோதரர் சொன்னாங்க. ஆனால் அதே போல் அவர்கள் உங்கள் மீது வைத்தால் குற்றச்சாட்டு, ஒரு கையை வச்சு சலாம் கொடுக்கிறது, தற்கொலை பண்றவங்களுக்கு தொழுகை இல்லைங்கிறது, அல்லாஹ்வின் திருப்பெயரால் எழுதுறது, அப்புறம் ஜும்மாவுல Tamil ல Bayan பண்றது, பெண்கள் பள்ளிவாசலுக்கு வர்றது, திருத்துறை வருகிறது, இவ்வளவையும் உங்க மேல குற்றச்சாட்டுகள் இது நிறைய வச்சாங்க. ஆனால் அவர் அப்படி குற்றச்சாட்டுகள் வைக்கும் பொழுது அவர்களும் இந்தந்த அடிப்படையில, இந்தந்த Quran Hadhees அடிப்படையில நீங்கள் செய்வது பித்அத்து, முஷ்ரிக்கு, தவறு, குஃபுர் என்று.